ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ லேடிஸ் ஹாஸ்டல் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான். 12 வருடங்களாக 12 கிளைகளோட செயல்பட்டுட்டு வர்ற மகளிர் விடுதியில் தான் பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தங்கி இருக்கிறதாவும் அவங்க விடுதியில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டுமே 130க்கும் மேற்பட்டவங்க தங்கி வேலை செய்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன போஸ்டிங் பாருங்கள், பிரான்ச் சூப்பர்வைசர். பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஜெண்டர் ஃபீமேல் ஒன்லைன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சிருந்தா கூட இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். 10th, 12th, degree, diploma என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 21லேருந்து 30க்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 வரைக்குமே பே பண்ணுறாங்க. தமிழ் பேச தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் வந்து ஆவரேஜாக தெரிஞ்சிருந்தா கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் போஸ்டிங் என்ன அப்படின்னு பாருங்கள். கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட். இந்த போஸ்டிங்க்கும் பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. வாடிக்கையாளர் சேவை அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் லிமிட் 23 வயதுலேருந்து 30 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ அப்படி இல்லைன்னா டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி 12,000 ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அனுபவத்திற்கேற்ப நல்ல சேலரியுமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங்க்குமே ஆவரேஜாக இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா விடுதியில் தங்கி பணிபுரிய பெண்கள் தேவை சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னா அக்கௌண்டன்ட்டுக்கு தான் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 23 வயதுலேருந்து 30 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி முடிச்சிருந்தவங்க, அதே மாதிரி டேலி, எக்ஸல் நாலேஜ் இருக்கணும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. 12,000லேருந்து 20,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. உங்களுடைய அனுபவத்திற்கேற்ப நல்ல சம்பளம் அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க பாருங்கள். இலவச தங்குமிடம், இலவச உணவு, சம்பளத்துடன் லீவ் கொடுக்குறாங்க. செயல்திறன், வருடாந்திரம், பரிந்துரை போனஸ், சேர்க்கை போனஸ், மருத்துவ படி அப்படின்னு எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்குது. ஓகேங்களா? பாதுகாப்பான பணியிடம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? ஜாப் அப்படின்னாலும் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் ஸோ அந்த இடத்த பற்றின உங்களுக்கு ஒரு ஃபியர் இருக்கும். ஸோ இங்கே வந்து நீங்கள் சேஃபாக தங்கி உங்களோட ஜாபை கண்டினியூ பண்ணலாம். ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9551046677, 9551026677, 9363447823. So same number வாட்ஸ்அப்லேயுமே இருக்குது. அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. contactus@sriladieshostel.com. அவங்களுடைய வெப்சைட் கொடுத்துருக்காங்க, www.sriladieshostel.com. So இவங்களை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கோங்க. மெயில் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கூட டாக்குமெண்ட் போடல, நீங்கள் டாக்குமெண்ட் மோடில் உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணலாம். கால் பண்ணி கேட்டாலும் எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.